நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் காப்பியம், முதல் இலக்கியம் கில்கமேஷ் காப்பியம் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் காப்பியம், சுமேரிய நாகரிகத்தில் கிடைக்கக்கூடியது. ஆனால் இது இதுவே வாய்மொழி இலக்கியங்கள் கிடையாது. ஆனால் வாய்மொழி இலக்கியங்கள் அதுக்கு முன்னாடி இருந்து அதிலிருந்து உருவான இலக்கியங்கள் தான் நமக்கு சங்க இலக்கியங்கள்.
வருது.
வந்து சிலப்பதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து வாய்மொழியாக மக்களிடமிருந்து கதையை பின்னால் சில இளங்கோவடிகள் அதை வந்து காப்பியமாக்கியிருக்கார். நீங்கள் முதல்ல இந்த மொழி தான் தோன்றிச்சுன்னு நம்ம வந்து அறுதிட்டு சொல்ல முடியாது. பழமையான மொழிகளில் சுமேரிய மொழி, பாபிலோனிய மொழி, அதெல்லாம் வந்து பழமையான மொழிகள்.
ம்.
அது வந்து முன்னாடி அழிஞ்சு போச்சு. அந்த க அதாவது வந்து மகாபாரத கதைகள் இங்கே வருது, நம்முடைய கதைகள் மகாபாரதத்துக்கு போகுது. ரெண்டும் கொண்டு கொடுத்து இது பண்ணும். அது எல்லா எழுத்து இலக்கியங்களும் வாய்மொழி இலக்கியங்களுக்கும் உள்ள பொதுவான பண்பு தான். நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு, ஒரு சமூக தேவையை அடிப்படையாக கொண்டு தான் தோற்றம் பெறுகிறது. பிறகு அந்த சமூக தேவை மறையும் போது அந்த பாடல்களும் மறைஞ்சிடும். ஓங்கினான் அனுமன், தாண்டினான் கடலை, தாண்டி கடல் ஏறி தாயாரிடம் சென்றான், தாயாரம்மன் தாயாரம்மன் சீதை தடவி முத்தம் தந்தாள், என்னடா மகனே, அப்படி அந்த பாட்டு போகும்.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். Tamil களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல நாட்டுப்புறவியல் ஆய்வாளர் Aru Ramanathan ஐயா இணைஞ்சிருக்காங்க. ஐயாவை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய ஆய்வுகளை நாட்டுப்புறவியல் சார்ந்து பண்ணிட்டு வரீங்க, அது எங்களால பார்க்க முடியுது. பொதுவா இலக்கியங்கள்ல இந்த நாட்டுப்புறவியல் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியமானதுங்க ஐயா? ஏன்னா வாய்மொழி இலக்கியங்கள் தான் தாய் இலக்கியங்கள் அப்படின்னே நம்ம படிக்கிறோம். அஹ் எங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகத்தை நாட்டுப்புறவியல் பத்தி சொல்லுங்க ஐயா.
மகிழ்ச்சி. நாட்டுப்புற இலக்கியங்கள் நீங்கள் சொன்னது போல் அனைத்து இலக்கியங்களுக்கும் தாய், அதில் ஒன்றும் சந்தேகம் மாற்று கருத்து கிடையாது. உலக இலக்கியங்களுடைய வரிசையை நாம் எடுத்து பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் காப்பியம், முதல் இலக்கியம் கில்கமேஷ் காப்பியம் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் காப்பியம், சுமேரிய நாகரிகத்தில் கிடைக்கக்கூடியது. அந்த காப்பியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது முழுக்க முழுக்க வாய்மொழி, அது கிட்டத்தட்ட கிமு ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டை சேர்ந்தது.
ஓ.
அது அந்த மொழியே வந்து கிமு ஆயிரம் நூ நூறில் அழிஞ்சு போச்சு, இப்போ கிடையாது. அதை வந்து வாய்மொழியாக அங்கே உள்ள கில்கமேஷ் என்ற ஒரு அரசன் ஊருக்குங்கிற தலைநகரை வச்சுக்கிட்டு அவன் ஆட்சி பண்ணான். அந்த அரசனை பற்றிய கதைகள் வாய்மொழியாக இருந்து அது பிறகு காப்பியமாக ஒரு எழுதப்பட்டு, அது பெரும்பாலும் இந்த களிமண் தட்டுக்களில் எழுதப்பட்டு அது சுட சுட்டு அதை வந்து ஒரு லைப்ரரி நூலகமாக அவங்க பாதுகாத்து வச்சுருக்காங்க. பின்னால் இப்போ வந்து அதை வந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த அகழ்வாய்வில் அதெல்லாம் கண்டுபிடிச்சி அதை எழுத்துக்களை படித்து அதை உருவாக்குனாங்க. அது மு முதல் காப்பியம். அது வாய்மொழி மக்களிடையே வாய்மொழியாக இருந்து பின்னால் எழுதப்பட்டது. பின்னால் அது வாய்மொழியாக இருந்து மறைந்தது. பின்னால் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுபோல் உலகத்தினுடைய கிரேக்க நா காப்பியங்கள் கிமு ஏழாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டதுன்னா, ஆனால் கிமு பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் நடந்த நிகழ்ச்சியை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் அந்த காப்பியம் எழுதப்பட்டது. எழுதப்பட்டதுன்னா அதுவும் சொல்லப்பட்டது, அந்த ஹோமரால் சொல்லப்பட்டது. இலியட், ஆடிசி என்ற அந்த ரெண்டு காப்பியங்களும் அதுவும் கூட நீண்ட காலம் வாய்மொழியாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு பிறகுதான் அது வந்து எழுத்து வடிவம் பெற்றது. பாரத ராமாயணமும் அதே போல் வாய்மொழியாக சொல்லப்பட்டு பின்னால் எழுதப்பட்டது.
ம்.
எழுதப்பட்டதற்கு பின்னாலும் அது வாய்மொழியாக மக்களிடையே பரவி பல்வேறு வடிவங்களை கொண்டதாக உலகம் முழுக்க அது இருக்குது. இது எல்லாத்துக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வாய்மொழி இலக்கியங்கள் தான் தாயாக இருக்குது.
ம்.
நம்முடைய இலக்கியங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய இலக்கியங்கள்லையும் கூட வாய்மொழி இலக்கியங்கள் தான் தொடக்க காலம்.
ம்.
தொடக்கத்தில் வந்து நீங்கள் பார்க்கும்போது வாய்மொழி இலக்கியங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதனுடைய தாக்கங்களை நம்முடைய இலக்கியங்களை பார்க்கலாம். ஆனால் இது இதுவே வாய்மொழி இலக்கியங்கள் கிடையாது. ஆனால் வாய்மொழி இலக்கியங்கள் அதுக்கு முன்னாடி இருந்து அதுலேருந்து உருவான இலக்கியங்கள் தான் நமக்கு சங்க இலக்கியங்கள்.
வருது. ஓ.
அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்தாக்க அந்த வாய்மொழி இலக்கியங்களுடைய அமைப்புகள், அதனுடைய அதனுடைய அந்த வடிவங்கள் அப்படியே வாய்மொழி இலக்கியங்கள் பின்னால் வந்து எழுத்திலக்கியவாதிகளால் அது படைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பழமொழி இருக்குதுனாக்கா பழமொழி நானூறு, பழமொழி நானூறுங்கிறது மக்கள்கிட்ட வழங்கிட்ட நானூறு பழமொழிகள்.
ம்.
அதை சேகரித்து ஒவ்வொரு பழமொழிக்கும் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. அப்போ அது வந்து முழுக்க முழுக்க வந்து வாய்மொழி இலக்கியத்திலிருந்து உருவான ஒரு இலக்கியம். ஆசாரக்கோவை, மக்கள்கிட்ட உள்ள ஆசாரங்கள் பற்றிய செய்திகளெல்லாம் சேகரித்து அது வந்து உருவாக்கப்பட்ட ஒரு காப்பியம்.
ம்.
இது போல் பின்னால் வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கலித்தொகை, கலித்தொகையும் அப்படித்தான். கலித்து
ஓ, இது சிலப்பதிகாரமே வாய்மொழி இலக்கியம் தான்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி கலித்தொகை. கலித்தொகை பார்த்தீங்கன்னாக்கா பல அதனுடைய அந்த வடிவ அமைப்பு முழுக்க அப்படியே நாட்டுப்புற பாடல் வடிவத்திலேயே அதனுடைய வடிவ அமைப்பு கலிப்பா வடிவம் இருக்குது.
ஆ.
அதை பற்றி என்னுடைய ஆய்வுகளை நான் சொல்லியிருக்கேன்.
ஓ.
பின்னால் வந்து சிலப்பதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து வாய்மொழியாக மக்களிடமிருந்து கதையை பின்னால் சில இளங்கோவடிகள் அதை வந்து காப்பியமாக்கியிருக்கார்.
ம்.
காப்பியமாக்குனது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு அதுக்கு இணையாக மக்கள்கிட்ட வந்து மக்களிடமும் அந்த கதை பரவி அது வந்து tamil nadu மட்டுமல்லாமல் பிற பிற மாநிலங்களிலும் அல்லது இலங்கை உட்பட பல இடங்களில் அந்த பாடல்கள் வாய்மொழியாகவும் இருக்கிறது.
வந்துச்சு. ம்.
அது அதன் அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா எல்லாமே சிலப்பதிகாரத்தில் நீங்கள் இப்போ சிலப்பதிகாரத்துக்கு பின்னால் பெரிய புராணத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய கதைகள் வந்து எப்போ நடந்த ஒரு அடியார்களை பற்றிய கதைகள் பின்னால் வந்து வாய்மொழியாக மக்கள்கிட்ட இருந்து பிறகு பின்னால் தொகுத்து சேக்கிழாரால் வந்து அது உருவாக்கப்பட்டிருக்கு.
தொகுக்கப்பட்டுச்சு.
இதுபோல் வாய்மொழி இலக்கியங்களுடைய பாதிப்பு பக்தி இலக்கியங்கள்லையும் இட த பின்னால் உள்ள சிற்றிலக்கியங்களிலும் இன்றைய வரைக்கும் அதனுடைய பாதிப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து எல்லாத்துக்குமே தாய் வாய்மொழி இலக்கியங்கள் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
நல்லது. இப்ப எல்லா இலக்கியங்களுக்குமே அடிப்படையான ஒண்ணுன்னா நம்மளுடைய வாய்மொழி ilakkiyam அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
வாய்மொழி இலக்கியங்கள் தான், வாய்மொழி இலக்கியங்கள் தான்.
ஐயா, பொதுவாவே கல்வெட்டு இதெல்லாம் ஆராய்ச்சி பண்றவங்க வந்துட்டு முதலில் தோன்றிய மொழி தமிழ் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நீங்க வாய்மொழி இலக்கியங்களை ஆராய்ச்சி பண்றீங்க. தொடக்கத்திலேயே சுமேரியா, கிரேக்கம் இது போன்ற மொழிகளை குறித்து சொன்னீங்க. உங்களுடைய பார்வையில எதுங்கய்யா முதலில் தோன்றிய மொழி? நீங்க அதை எப்படி வந்துட்டு கணக்கிடுறீங்க?
நீங்கள் முதல்ல இந்த மொழி தான் தோன்றிச்சுன்னு நம்ம வந்து அறுதிட்டு சொல்ல முடியாது. பழமையான மொழிகளில் சுமேரிய மொழி, பாபிலோனிய மொழி, அதெல்லாம் வந்து பழமையான மொழிகள்.
ம்.
அது வந்து முன்னாடி அழிஞ்சு போச்சு. ஆனால் ரொம்ப தொன்மையாக தோ ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே தோன்றி பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றி இன்றைக்கும் அதனுடைய மரபு தொடர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு மொழிங்கிறது தமிழ்.
தமிழ். ஆனா வந்துட்டு தமிழ் தான் முதலில் தோன்றியதுன்னு சொல்ல முடியாது. அதனோட
அப்படி சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடி நிறைய மொழிகள் இருந்திருக்கலாம். நமக்கு வந்து அதுக்கான மொழியியல் ஆய்வாளர்கள் அதை வந்து ஏற்றுக்கிறது இல்லை, மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள் ஏற்றுக்கிறது இல்லை. இருந்தாலும் வந்து நம்முடைய மொழி தொன்மையான மொழி. தொன்மையான மொழிங்கும்போது அது அது வந்து இன்றைக்கும் அதனுடைய மரபு தொடர்ச்சி இருக்குது.
ம்.
கிரேக்கம் வந்து பழைய மரபு தொடர்ச்சி இல்லை, சுமேரியம் அழிஞ்சு போச்சு. மற்ற ப பல மொழிகள் வந்து தோன்றி அழிஞ்சு போச்சு. பல மொழிகளுடைய இது வந்து நிறைய வந்து அது மாற்றங்கள் பெற்றுட்டது. சில மொழிகள் வந்து பேச்சு வழக்கத்திலே இல்லை. ஆனால் தமிழ் மொழி வந்து இன்றைக்கும் மக்களால் பேசப்படுகிறது. இன்றும் அதனுடைய மரபு தொடர்ச்சி என்பது அதனுடைய அந்த நீண்ட நெடுங்காலமான ஒரு மரபு தொடர்ச்சியை நம்ம பார்க்க முடியுது நம்முடைய மொழியில்.
ஒரு அதுதாங்க ஐயா.
ஆமாம்,
ஐயா, இப்ப வந்துட்டு நம்மளுடைய நாட்டுப்புற இலக்கியங்கள் எடுத்துக்கிட்டா அதுல அதிகமா வந்துட்டு மகாபாரதம் அப்புறம் ராமாயணம் இதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா பார்க்கப்படுது. ஆஹ் இது வந்துட்டு திணிக்கப்பட்டதா அல்லது மக்களா ஏற்றுக்கொண்டதா? இது உண்மையாவே நடந்ததா? இது எப்படிங்க எடுக்கிறது?
இல்லை, இது வந்து நீண்ட நெடுங்காலமாக வாய்மொழியாக தோன்றி பரவிய கதைகள்.
ஒரு கதை. உம்.
அதில் இங்கே உள்ள கதைகளும் கூட அந்த ராமாயணம் பாரத பாத்திரங்களை எடுத்துக்கிட்டு இங்கே உள்ள ஏற்கனவே மக்கள்கிட்ட வழங்கின இப்போ அல்லி கதை இருக்குதுன்னாக்கா அது இங்கேயே மக்களிடம் வழங்கப்பட்ட கதைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பின்னால் வந்து ராமாயண பாத்திரங்களோட அதில் வந்து தொடர்புபடுத்தப்படுது. அது மாதிரி பவளக்கொடி மாலை நிறைய இலக்கியங்கள் வந்து இங்கேயே வந்து தோன்றிய இலக்கியங்கள். இன்னும் சொல்லப்போனாக்கா அதை அந்த பாத்திரங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு இங்கே தோன்றிய பல கதைகளும் இருக்குது நம்மகிட்ட. அதனால் அது வாய்மொழியாக பரவிட்டுது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அது பரவிட்டு, சங்க காலத்துலேயே அது வாய்மொழியாக பரவி போச்சு. பரவி வந்தாச்சுங்க. வந்ததுக்கு பிறகு அது வந்து அதை அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு ஏராளமான கதைகள் புனையப்படுது. பின்னால் வந்து அந்த கதைகளும் அந்த மகாபாரத கதைகளோடு இணைக்கப்படுது.
ம்.
அந்த க அதாவது வந்து மகாபாரத கதைகள் இங்கே வருது, நம்முடைய கதைகள் மகாபாரதத்துக்கு போகுது. ரெண்டும் கொண்டு கொடுத்து இது பண்ணும். அது எல்லா எழுத்து இலக்கியங்களும் வாய்மொழி இலக்கியங்களுக்கும் உள்ள பொதுவான பண்பு தான். இங்கே வந்து இந்த அந்த இலக்கியங்கள் வாய்மொழி இலக்கியங்கள் இதை செழுமைப்படுத்தும்.
ம்.
அதுபோல் இந்த இலக்கியங்கள் வந்து இந்த இதனுடைய எழுத்து இலக்கியங்கள் வந்து வாய்மொழி இலக்கியத்துக்கு போகும். அது வந்து இதுக்கு மா ரெண்டும் ஒன்று கொண்டு கொண்டு கொடுத்து வாழக்கூடியது தான்.
உறுதியா மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி. சிறப்பு, சிறப்புங்க ஐயா. ஐயா, நம்மள வந்துட்டு பாடல்கள் நிறைய, தாலாட்டு பாடலு, அதுக்கப்புறமேட்டுக்கா ஒப்பாரி பாடல், திருமண பாடல், சடங்கு பாடல், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இருந்தும் தாலாட்டு பாடலுக்கும் ஒப்பாரி பாடலுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இன்னைக்கும் ஆறு ஆறு ஆறோ அந்த மாதிரியான இதுல வந்துச்சுன்னா அது தாலாட்டு பாடல்பா, ஏதாவது வந்துட்டு அழறா மாதிரியான ஒரு சங்கத்துல வந்துச்சுன்னா அது வந்து ஒப்பாரி பாடல்பா அப்படின்னு எளிமையா கண்டுபிடிச்சிரும். உங்களுடைய ஆய்வுகள்ல இந்த பாடல் வகைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி இருக்குங்க ஐயா?
இந்த நாட்டுப்புற இலக்கியங்களில் பாடல் வந்து முக்கியத்துவம் உள்ள ஒரு இலக்கிய வகை. நாட்டுப்புற இலக்கிய வகைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுப்புற பாடல்கள், கதைகள், கதைப்பாடல்கள், விடுகதைகள், பழமொழிகள், இது எல்லாமே வந்து நாட்டுப்புற இலக்கிய வகைகள் தான்.
ம்.
இது யாரோ ஒருத்தங்களால் படைக்கப்படுது. அது யாருன்னு நமக்கு தெரியாது. ஒருத்தங்களாலேயோ ஒரு குழுவாலேயோ படைக்கப்படுது. படைக்கப்பட்டு அது வாய்மொழியாக பரவுது. முன்னாடி வாய்மொழியாக பரவுது, இப்போ வந்து எழுத்து மூலமாகவும் மீடியாக்கள் மூலமாகவும் ஊடகங்கள் மூலமாகவும் பரவுது.
எழுத்து பாடல்.
அப்படி மற்ற மக்கள்கிட்ட பரவி போயிடுது. பரவி போய் அதுக்கு பிறகு அவங்க வந்து அந்த அந்த மக்கள் வந்து அவங்க தங்களுடையதாக ஆக்கிக்கிறாங்க. தனி மனிதனால் படைக்கப்பட்டாலும் கூட அது கூட்டு படைப்பாக மாறிடுது.
ம்.
ஒவ்வொருத்தங்களும் பாடும்போது அவங்க தங்களுடைய கற்பனைகளை அதில் இணைச்சிப்பாங்க. தங்களுடைய சொந்த அது காரணம், அது யாருக்காக பாடுறாங்க, எந்த சூழலில் பாடுறாங்க, அதுக்கு ஏற்ப வந்து அது மாற்றம் பெறுது. மாற்றம் பெற்று அது வந்து பல்வேறு வடிவங்களை கொண்டதாக அது போயிடும். முதல்ல வந்து யாராலையும் தோற்றுவிக்கப்பட்ட ஒன்று அது வாய்மொழியாக பரவி பல்வேறு இலக்கிய பல்வேறு வடிவங்களை கொண்டதாக மாறும்போது தான் அது வந்து வாய்மொழி இலக்கியம் அல்லது நாட்டுப்புற இலக்கியம்னு நம்ம சொல்கிறோம், நாட்டார் இலக்கியம்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்படி இப்படிப்பட்ட அந்த இலக்கியத்தில் எல்லா பாடல்களுமே முக்கியத்துவம் பெற்றது தான். இந்த பாடல்கள் பெரும்பாலும் ஏதேனும் ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு, ஒரு சமூக தேவையை அடிப்படையாக கொண்டு தான் தோற்றம் பெறுகிறது. பிறகு அந்த சமூக தேவை மறையும் போது அந்த பாடல்களும் மறைஞ்சிடுது.
மறைஞ்சிடுது.
இதுதான் வந்து நடக்கக்கூடிய, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இது. இது எந்த எந்த என்ன நோக்கத்துக்காக தோன்றுது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், சுண்ணாம்பு இடிக்கும்போது அந்த அந்த சுண்ணாம்பு இடித்து அந்த இது க இதெல்லாம் கட்டுறாங்க, கட்டடங்கள்லாம் கட்டுறாங்க இல்லையா?
கட்டிடங்கள் கட்டணும்.
அப்படி அந்த சுண்ணாம்பு இடிக்கக்கூடிய காலகட்டத்தில் சுண்ணாம்பு இடிக்கும்போது அந்த வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக பாட்டு பாடுறாங்க.
நிறைய சுண்ணாம்பு இடிக்கக்கூடிய பாடல்கள் சுண் பின்னால் வந்து நீங்கள் சாதாரணமாக அந்த சுண்ண பொடிகள் இடிக்கும்போது கூட பாடி சுண்ண பாடல்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியங்களில் வருது.
ம்.
சுண்ணாம்பு இடிக்கும்போது பா பாடக்கூடிய பாடல் வந்து இப்போ மறைஞ்சு போச்சு, ஆல்மோஸ்ட் இல்லை. நான் உதாரணத்துக்காக அந்த பாடலை சொன்னேன், மறைஞ்சு போச்சு.
ம். ம்.
அதே மாதிரி ஏற்றம் இறைக்கும் போது பாடக்கூடிய பாடல்கள்னாக்கா ஏற்றம் இறைக்கக்கூடிய நோக்கத்தில் அந்த உடல் வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக வந்து பாடக்கூடிய பாட்டு. அந்த பாடல் இன்றைக்கி வந்து ஏற்றம்ங்கிறது இன்றைக்கி கிடையாது. ஸோ அந்த பாடல் இன்றைக்கி மறைஞ்சு போச்சு.
ம்.
அப்படி பார்க்கும்போது சில சில தேவைகளை முன்னிட்டு அது இப்போ தோற்றம் பெறுது. இப்போ இப்போ சிலது பார்த்தீங்கன்னா நீங்கள் ராமாயணத்தை பற்றி மகாபாரதத்தை பற்றி சொன்னீங்க. அதில் ராமாயணம் மகாபாரத கதைகள்லாம் சின்ன சின்ன பிட்டு பிட்டாக அந்த இதில் ஏற்ற பாடல்கள் வரும். ஓங்கினான் அனுமன் தாண்டினான் கடலை, தாண்டி கடல் ஏறி தாயாரிடம் சென்றான், தாயாரம்மன் தாயாரம்மன் சீதை தடவி முத்தம் தந்தாள், என்னடா மகனே, அப்படி அந்த பாட்டு போகும்.
ம்.
ரொம்ப சாதாரணமாக நீங்கள் இப்போ இப்போ இதுக்குள்ளே வந்து அனுமனை பற்றி சொல்லி உடனே ஒரு கடலை தாண்டி அங்கே அம்மாவை பார்த்து எல்லாமே வந்து ஒரு பத்து வரிகளை முடிச்சிருவாங்க அவங்க.
ம்.
இப்படிப்பட்ட பாடல்கள் ஏற்ற ராமாயண ஏத்தம்னே இருக்குது, ராமாயண விராட பருவ ஏற்ற பாட்டுன்னு இருக்குது.
ஓ. ம்.
இது வந்து ஒவ்வொரு பகுதிகளை எடுத்துக்கிட்டு அப்படியே பாடக்கூடிய இந்த மரபு நம்மகிட்ட இருக்குது.